படபடக்கும் பட்டாம்பூச்சியாய் பள்ளி பருவத்தில் கல்வி பயின்ற மாணவர்கள் சிறகடிக்கும் பறவையாய் கல்லூரி பருவத்தில் மன அழுத்தமில்லா கல்வி முறையை பயிலும் வகையில் பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
சிறகில்லாத பறவைகளாக, கவலை இல்லாத மனிதர்களாக சுற்றித்திருந்த பள்ளி வாழ்க்கை கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பே முற்றுப்பெற்றுவிட்டது. மருத்துவம் மற்றும் பொறியியல் கல்விக்கான முக்கியத்துவம் அனைத்து பெற்றோரின் மனதையும் கல்லாக்கி தங்களது குழந்தைகளை மதிப்பெண்களை நோக்கிய ஓட்டப்பந்தய வீரர்களாக மாற்றிவிட்டது. விளையாட்டில் பங்கேற்பில்லை, விசேஷங்களுக்கு அழைப்பில்லை, தொலைக்காட்சி இல்லை, செல்போன் இல்லை, நண்பர்களுடன் அரட்டை இல்லை என பல்வேறு இல்லைகளுடனே பதின் பருவத்தை கடினத்துடன் கடக்கிறார்கள் மாணவர்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் மதிப்பெண் பற்றிய சிந்தனையுடன் கல்வி பயிலும் மாணவர்கள் கல்லூரி வாசலுக்கு வந்தவுடன் பல்வேறு சிந்தனைகள் அவர்களை ஆக்கிரமிக்கின்றன. இராணுவத்தை போன்ற கட்டுப்பாட்டுடன் வாழ்ந்த அவர்களுக்கு கல்லூரி அளிக்கும் சுதந்திரம் சில எதிர்மறை விளைவுகளையும் ஏற்படுத்தி விடுகிறது. மேலும் எதிர்கால பயம் காரணமாகவும் படிப்பு குறித்த அச்சம் காரணமாகவும் அவர்கள் பல்வேறு மன அழுத்தங்களுக்கு ஆளாகிறார்கள். இதனை தடுக்கும் வகையில் கல்லூரிக்கு வரும் மாணவர்களுக்கு உடனடியாக வகுப்புகளை தொடங்காமல் மன அழுத்தம் நீங்க யோகாசன பயிற்சி, தன்னம்பிக்கை பேச்சு பயிற்சி, தனித்திறமை கண்டறிந்து ஊக்கப்படுத்துதல், பொறியியல் கல்வி குறித்த அறிமுகம், நேர்மறை சிந்தனைகளை நெறிப்படுத்த கவன பயிற்சி, ஆசிரியர்களுடன் நட்பான கலந்துரையாடல், கல்வி உதவித்தொகை குறித்த வழிகாட்டுதல் ஆகியவை கொண்ட அறிமுக பயிற்சியினை வழங்க அகில இந்திய தொழில்நுட்ப குழு உத்தரவிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் தொடர்ச்சியாக ஒரு வாரத்திற்கு நடத்தப்பட்ட புத்தாக்க பயிலரங்கம் மாணவர்களிடம் பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருப்பதாக கூறுகிறார் சேலம் அரசு பொறியியல் கல்லூரி முதல்வர் திருமதி கீதா.
இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் மூலமாக அவங்க ஒவ்வொருத்தர் ஒருத்தர் இன்ட்ரோடியூஸ் ஆகிட்டு அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் டே ஒன்லேருந்து கிளாஸ் ஆரம்பித்தா ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஒருத்தரை பற்றி தெரியாமல் இருப்பாங்க. ஸோ இந்த ஒன் வீக் ப்ரோக்ராம் வந்து அவங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்ணும் அண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் நல்லா டெவலப் ஆகிடும்.
கல்லூரிக்கு வந்தவுடன் நேரடியாக வகுப்புகளுக்கு செல்லாமல் மனதை உற்சாகப்படுத்திடும் வகையில் நடத்தப்பட்ட அறிமுக பயிற்சி புதிய நண்பர்களை உருவாக்கி தந்துள்ளதாகவும் மேடை பயம், தயக்கம் ஆகியவற்றை மாற்றியிருப்பதாகவும் மாணவ மாணவியர் கருத்து தெரிவிக்கின்றனர்.
இந்த ப்ரோக்ராம் மூலமாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா எக்ஸ்போஸ் ஆக முடிஞ்சிச்சு. நிறைய டிபார்ட்மெண்ட் கூட பழக முடிஞ்சுது. அவங்க எப்படி எக்ஸ்போஸ் ஆவாங்க, நம்ம எப்படி எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன்.
என்னென்ன எக்ஸாம் படித்தா நம்ம எந்தெந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் போகலாம், கேட் எக்ஸாம், அப்புறம் கவர்மெண்ட்டோட பப்ளிக் செக்டர் கம்பெனி, இதில் அப்புறம் அந்த மாதிரி எக்ஸாம்க்கெலாம் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், எந்த இயர்லேருந்து படிக்கணும், எப்படிலாம் படித்தா நம்ம அந்த கவர்மெண்ட் ஜாப்பில் போகலாம், கவர்மெண்ட் ஜாப் தவிர்த்துட்டு மீதி என்னென்ன எக்ஸாம், பிஎஸ்யூ, மற்ற பப்ளிக் செக்டர் கம்பெனி, ஓஎன்ஜிஎல், அந்த மாதிரி பிஎஸ்என்எல், அந்த மாதிரி ரொம்ப கம்பெனிஸ் இருக்குது. அந்த கம்பெனிலாம் எப்படி போகலான்னு சொல்லி சொன்னாங்க.
மதிப்பெண்ணுக்காக மட்டும் கல்வி பயிலாமல் புதிய ஒரு விஷயத்தை கற்கும் ஆர்வத்தையும் இந்த பயிற்சி ஏற்படுத்தியுள்ளது என்றால் அது மிகையல்ல. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.